அரசியல் செய்திகளுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் செய்திகளை முடித்துவிட்டு செல்வது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
காதல் கதை தொடர்ந்து கொண்டே போகுது.
அது தொடரும் பஸ்ஸு. யாராவது ஒருத்தர் நிறுத்தணும், நான் நிறுத்த மாட்டேன். புரியுதா? எனக்கு மனநோய் கிடையாது, நான் நியூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் 24 மணி நேரமும் அதை இங்கிலீஷில் சைக்காலஜிக்கல் டேர்மில் வந்து ஓசிடின்னு சொல்லுவாங்க. ஓசிடின்னா அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர். வீடை பூட்டினோமானு பூட்டை பிடிச்சி 10 வாட்டி ஆட்டி பார்க்குறது. அது மாதிரி ஒரு விஷயத்தில் ஃபிக்ஸேட்டட் ஆகி 24 மணி நேரமும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பது. இந்த வியாதி தீவிரமாக பாதிக்கப்பட்டு ஐஸ்கிரீம் கடும் மனநோய்க்கு ஆளாகியிருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அதை ஒட்டித்தான் நேற்று நடந்தது. நேற்று நான் பத்திரிகையாளர் சந்திப்பில் விரிவாக என்னிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் குறித்து சொல்லவில்லை, என்னென்ன கேள்விகள் என்பதை சொல்கிறேன். அதற்கு முன்பு இந்த தாஜ் ஹோட்டலில் நடந்த அந்த தாக்குதல் பேசியிருந்தோம் இல்லையா? அந்த ஐடியல் ரிசார்ட்டில் ஐஸ்கிரீமுக்கு ரூம் கொடுக்கலன்ட்டு காண்டில்
அந்த சம்மந்தப்பட்ட பெண் வந்து போய் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்களாங்க சார்?
இல்லை வாக்குமூலம் கொடுக்கல. எதற்காக நேற்று காவல்துறையினர் அந்த பெண் வீட்டிற்கு சென்றார் என்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த சம்பவம் நடந்து 27 இரவு அந்த சம்பவம் நடக்கிறது. 28 மறுநாள் வந்து செய்தித்தாளில் வந்துருச்சு. செய்தித்தாளில் வந்த அன்றே அந்த பெண் தாஜ் ஹோட்டல் ஜென்ரல் மேனேஜருக்கு கடிதம் எழுதிடுறாங்க. என்னென்னு அந்த பெண் எழுதுகிறாங்கன்னா, இந்த மாதிரிங்க ஒரு சின்ன தகராறு நடந்துச்சு, அவ்வளோதான், ஒரு சின்னதாக ஒரு வார்த்தை மோதல் நடந்தது. 25 அதிகாலையில் இது நடக்குது. I would like to place it clearly on record that I was neither harassed, not made to feel threatened or uncomfortable in any manner. So ஒரு சின்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆனோடனே என் கூட வந்திருந்தவங்க அப்பா நிறுத்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுத்துட்டாங்க. அண்ட் நீங்கள் சொல்வது போல் அங்கே ஏதோ கைகலப்பெல்லாம் நடந்ததுன்னு சொல்கிறீங்களே, அது போல் கைகலப்பு ஃபஸ்ட்டு நடக்கலை, நடந்தால் அந்த இடத்துல நான் இல்லை. ஆனால் நீங்கள் கொடுத்த புகாரில், உங்களோட எம்ப்ளாயி கொடுத்த புகாரில் நானும் அந்த இடத்துல இருந்ததாக சொல்லியிருக்கிறாரு. நானே அங்கே இல்லைன்னு சொல்கிறேன். இவர் எந்த அடிப்படையில் புகார் கொடுத்தாருன்றது எனக்கு தெரில. உங்கள் மேனேஜர் கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்டு உண்மைக்கு மாறாக இருக்கிறது. நான் ஹேரஸ் பண்ணப்பட்டேன் என்று பொய்யான புகார் கொடுத்து என்ன ஹேரஸ் பண்ணிகிட்ருக்காங்க என்று அந்த பெண் அதனால் சம்மந்தம் இல்லாமல் தயவு செய்து இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க. நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் என் பேர் இதில் சேர்த்து பொய்யா ஒரு புகாரை கொடுத்துருக்கீங்க, நீங்கள் வாபஸ் வாங்கிக்கிங்கன்னு 28/10 அந்த பெண் கொடுத்து விடுகிறார். தாஜ் ஹோட்டல் ஜென்ரல் மேனேஜருக்கு copy to Nungambakkam and Ideal Beach Resorts. Okay, 29 காலை அந்த தாஜ் ஹோட்டலோட பார் மேனேஜர் யார் புகார் கொடுத்தாரோ அந்த பிரபு என்னப்பா நடந்துச்சுன்னு ஸ்டேஷனில் கூப்பிட்டு விசாரித்தாங்க. நான் நடந்ததை சொன்னேன், நான் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல, அதனால் எனக்கு தெரியாமல் இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி எஃப்ஐஆர் போட்டிங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி நீங்கள் எந்த அடிப்படையில் எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் நான் இனிமேல் இந்த வழக்குக்கு ஒத்துழைக்க மாட்டேன், நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு அந்த தாஜ் ஹோட்டல் ஜென்ரல் மேனேஜரை எழுதிட்டார். ஐஸ்கிரீமுக்கு உச்சக்கட்ட கோவம். சரியா, இப்போ என்னென்னா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. சும்மா நான் ஏற்கனவே சொன்னது போல் சும்மா எஃப்ஐஆர் போட்டுட்டு விட்டுருந்தாலும் அவங்க பாட்டுக்கு மல்லு கட்டணும் பெயிலுக்கு, ரைட்டா? கால் பக்கத்துக்கு பிட்டு சுரேஷை வச்சு அருணை ஆகா ஓகோன்னு புகழ்ந்து பல ஐஏஎஸ் பல IPS அதிகாரிகள் எல்லாம் தொடர்ந்து தொடர்பு கொண்டு அழுத்தம் கொடுத்தும் கூட அவர் ஐயா நெவர் அப்படின்ட்டு சொல்லிட்டாருன்னு பகுமானமாக எழுதி இன்றைக்கி பரவிடுச்சு செய்தி. பரவன உடனே அதுக்கப்புறம் நம்ம நாலேஜுக்கு வந்து விசாரித்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சு செய்தியை வெளியிட்ட உடனே இப்போது புகாரை வாபஸ் வாங்கிட்டாங்க. உங்கள் நோக்கம் நிறைவேறல, மொக்க வாங்கிட்டீங்கல்ல, எதை எடுத்தாலும் இப்படி தான் பண்ணுறது.
ஸோ இப்போ அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருமாங்க சார்? அவங்களாம் வெளியே வந்துருவாங்களா?
இன்று அந்த ஜாமீன் வருகிறது. புகார் அளித்தவர் நான் புகாரை வாபஸ் வாங்குகிறேன் என்று எழுதிவிட்டார். What survives and அதில் வந்து மெயினான charge women harassment, section 4 of women harassment. அந்த உமன் இப்படி சம்பவமே நடக்கலைன்னு எழுதி கொடுத்துருக்குது. அப்புறம் what survives in the case? நீங்கள் யோசிச்சு பாருங்கள் malathi, இது எவ்வளோ பெரிய அப்யூஸ் ஆஃப் ப்ராசஸ் ஆஃப் லான்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். 8 பேர் போய் தாஜ் ஹோட்டலில் போய் பாரில் குடிக்கிறாங்கன்னா இப்போ எவ்வளோ காசு இருக்கும்? நம்ம ஜெயபிரகாஷ்க்கு கேட்டால் தெரியும் எவ்வளோப்பா காசு இருக்கான். ஒரு லார்ஜில் 4 குவார்ட்டர் வாங்கலாம் இல்லையா, 3 குவார்ட்டர் வாங்கலாம். அப்போது அவங்களில் இத்தனை பேரை கூப்பிட்டு 4 நாள் 5 நாள் கூப்பிட்டு வம்புக்காக உன் ஈகோவுக்காக உன் திமிருக்காக நீ சிறையில் வைக்கிறேன்னா அந்தளவுக்கா நாட்டில் சட்டமும் நீதியும் செத்து போச்சு.
இந்த மாதிரியான சலசலப்புக்கெல்லாம் பார்லேயோ ஹோட்டல்ஸ்லேயோ நடக்கிறது சகஜம்தான் சார். சம்மந்தப்பட்டவங்க முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம இதை மாதிரி போலீஸ் விவகாரமாக அது மாறுதுன்னா அந்த ஹோட்டலுக்கே சிக்கலாக வாய்ப்பு இருக்குல்ல சார்?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. நீங்கள் ஒரு கெஸ்ட்டு, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ளசன்ட் டைம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் போகிறீங்க. இது மாதிரி ஏதோ நடந்துச்சுன்னா பேசிட்டு அதான் அவங்களே சம்மதம் ஆயிட்டாங்களே, then what? அப்போது உங்களோட சம்மதம் இல்லாமல் நீங்கள் போய் மது அருந்திய இடத்துல அந்த மேனேஜர் வந்து உங்கள் மேலே புகார் கொடுக்குறாருன்னா யாரும்மா போவாங்க? பிஸ்னஸ் எப்படி அடி வாங்கும்? எந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டாவது இதை செய்யுமா? கூடுமான வரைக்கும் சார் போலீஸ்க்கு மட்டும் போயிடாதீங்கன்னு வாங்க இல்லையா? சார் போலீஸ்க்கு மட்டும் போயிடாது சார், பேர் கெட்ட பேராயிடும் சார்.
பல இடங்கள்ல சார் சிசிடிவி கேமரா கூட இருக்காது அந்த ப்ரைவசியை பாதுகாக்கிறதுக்காக.
சின்ஸ் அண்ட் டானிக்கில் சிசிடிவி இல்லாமல் ஐஸ்கிரீம் போகிறதுக்குன்னு மட்டும் ஒரு அறை தனியாக வைக்கப்பட்டிருக்கு.
உபத்தகவலா சார்?
ஆமாம், கேட்டதுனால அவர் தான் நடத்திட்டு இருந்தார் அந்த பாரு. அவாய்ட் பண்ணுவாங்க. அப்போ நீ அந்த மேனேஜரை மிரட்டி இந்த பிரபுவை மிரட்டி கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கேன்னா எவ்வளோ அழுத்தம் கொடுத்துருப்ப.
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியை நீதிமன்றம் கேட்கும்ல சார்?
கேட்க வேண்டும். இப்போது கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பவர்கள் ஜாமீனில் வெளியே வருவார்கள், அவர்களும் சும்மா விட மாட்டார்கள். சரியா? இப்போ நம்மளும் தான் பேசிட்டோம்ல, இப்போ யாரும் பேசலைனாலும் அவங்களுக்கு பயம் இருக்கும். எதுக்குப்பா நம்மகிட்ட சொன்னதான் அவங்ககிட்டே உருட்டுவாங்க. போலீஸ்கிட்ட மட்டும் பிரச்சனை வேணாம்ப்பா, அவங்ககிட்ட மட்டும் போய் எதுக்கு பிரச்சனை வச்சுக்காத. நீ அரசியல்வாதிகிட்ட மோதினா கூட தப்பிச்சிடலாம், ஆனால் போலீஸ் அதிகாரிகிட்ட மோதாது, அதுவும் இவன் பைத்தியம், அங்கே மட்டும் எதுவும் வச்சுக்காத என்று அவர்களுக்கும் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்காக நம்ம பேசுகிறோம் அப்படின்றது அவங்களுக்கு துணிச்சலை தரும் அல்லவா? இன்னொன்று, ஒன்றும் இல்லாத ஒரு சின்ன பிரச்சனை, காம்ப்ரமைஸ் ஆன ஒரு பிரச்சனைக்கு நீ ரிமாண்டு பண்ணி 8 பேரை புழலுக்கு அனுப்பிச்சிருக்கிற. அதில் ஒரு 4 பேர் சண்டை போடணும்னு நினைக்க மாட்டான், எனக்கு நஷ்ட ஈடு கொடுன்னு கேட்க மாட்டான். பாருங்கள், புகார் பொய் புகார். இதில் என்ன விசேஷம்னா, நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் தான் அபராதம் கட்டு போகிறார். இல்லை ஐஸ்கிரீம் எங்கேயாவது கையெழுத்து போட்டிருப்பார் இந்த ஆவணத்தில் எங்கேயாவது எஃப்ஐஆர் போட்டது யார்? நுங்கம்பாக்கம் இன்ஸ்பெக்டர். ஏசி கூட மாட்ட மாட்டார். கடைசி வரைக்கும் பதில் சொல்ல போவது அவர்கள் மனித உரிமை ஆணையத்திற்கு சென்றாலும் சரி, பொய்யான வழக்கு போட்டு எங்களை மானபங்கப்படுத்தி விட்டார்கள் என்று நஷ்டஈடு கேட்டு நீதிமன்றத்திற்கு சென்றாலும் சரி, இந்த தொகையை கட்டப்போவது அந்த நுங்கம்பாக்கம் ஆய்வாளர். நேற்று ஏழு கிணறு காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு சென்றேன். என்ன வழக்குன்றது எல்லாருக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த கொலை முயற்சி பாத்திரவியாபாரியோட அந்த கட்சிக்காரர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போன உடனே, நீங்கள் பத்திரிகையாளரா? பத்திரிகையாளர் என்றால் எங்கேயாவது பதிவு செய்திருக்கிறீர்களா? அப்புறம் உங்கள் பேர் என்ன, அம்மா பேர் என்ன, அம்மாவுக்கு என்ன வருமானம், உங்களுக்கு என்ன வருமானம், உங்கள் மீது குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறதா தெரிஞ்சுன்னா தீர்த்து வைக்க போறியா நீ? இதுக்கும் கொலை முயற்சி வழக்குக்கும் என்னடா சம்பந்தம்? எவ்வளவு வருமானம் வருகிறது யூடியூப்பில்? யூடியூப் பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராமில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்களா? அதெல்லாம் இவங்க தான் பார்த்துப்பாங்க, எனக்கு என்னன்றது கூட தெரியாது. இணைந்திருக்கிறீர்களா? உங்களுக்கும் malathi க்கும் என்ன உறவு? எங்கே குடியிருக்கிறீர்கள்? தற்போதைய முகவரி என்ன? அது சொந்த வீடா? நான் வாடகை குடியிருக்கேன்னு சொல்லிட்டேன். வாடகை வாங்குறாங்க உண்மையில், மாதம் மாதம் வாடகை குடியிருக்கிறேன். அந்த வீடு யார் பெயரில் உள்ளது? எவ்வளவு ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்டது? அந்த வீடு வாங்கியதற்கு எங்கிருந்து உங்களுக்கு பணம் வந்தது? ரொக்கமாக கொடுக்கப்பட்டதா? வங்கி மூலமாக பரிமாற்றம் செய்யப்பட்டதா? உங்கள் ஊழியர்களில் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு சம்பளம் தருகிறீர்கள்? அந்த சம்பளம் ரொக்கமாக தரப்படுகிறதா, வங்கி மூலம் தரப்படுகிறதா? அது சம்பந்தமான பதிவேடுகள் இருந்தால் ஒப்படைக்கவும். திரு அருண், திரு செல்வ பெருந்தகை, திரு சேகர் பாபு ஆகியோர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று எதை வைத்து சொன்னீர்கள்? அதற்கான ஆதாரங்கள் இருந்தால் சமர்ப்பிக்கவும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பற்றி உங்களுக்கு தகவல் சிறையில் இருந்தவர்கள் கொடுத்ததா? யார் அந்த தகவலை கொடுத்தது? ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பற்றி பேச வேண்டும் என்று யாராவது உங்களுக்கு பணம் கொடுத்து பேச சொன்னார்களா? நீங்கள் இப்படியெல்லாம் வீடியோ போடுவதால் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியாதா? இதே ரேஞ்சு தான் கேள்வி. அந்த கொலை முயற்சி பண்ணியா அதை பற்றியே கேட்கல.
சரி, என்னதான் நீங்கள் பதில் எழுதி கொடுத்தீங்க?
சொல்கிறேன். எதுக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு கேள்வி. எதுக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க? பணம் சம்பாதிக்க. எவ்வளோ சம்பாதிக்கிறீர்கள்? தொழில் ரகசியம் சொல்ல முடியாது. நீங்கள் பத்திரிகையாளராக பதிவு செய்திருக்கிறீர்களா? பதிவு செய்தால்தான் பத்திரிகையாளர் என்று எந்த சட்டமும் சொல்லவில்லை. உங்களுக்கும் malathi க்கும் என்ன உறவு? இது வழக்குக்கு சம்மந்தம் இல்லாதது. இந்த வீடு, பல்லாவரம் வீடு எப்படி வாங்குனீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த பல்லாவரத்தில் நீங்கள் இருக்கிறது சொந்த வீடாக வாடகை வீடுனா வாடகை வீடு, நான் உங்களுக்கு வாடகை கொடுக்குறேன், என்னப்பா? அப்புறம் இன்னும் 2-3 கேள்வி இதே ரீதியில் இந்த குடும்ப நல நீதிமன்றத்தில் உங்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கான்னா தெரியாது, நினைவில்லை, இது உங்களுக்கு அவசியம் இல்லை. நீ நக்கலாக கேள்வி கேட்குற, நான் நக்கலாக பதில் சொல்ல மாட்டேன். இதே ரேஞ்சில் எல்லாத்துக்கும் எழுதி கொடுத்தேன். அப்புறம் எல்லாத்தையும் முடிஞ்சிச்சு கம்ப்ளீட்டாக. ஒரு 2 பேர், ஒருத்தர் ஐஎஸ்ல செல்ஃபோனில் வீடியோ எடுக்கிறார், ஒரு ஃபுல் வீடியோ கேமரா, அந்த ரெட் பிக்சலாம் வச்சிருக்க மாதிரி பெரிய கேமரா எடுத்தாங்க. நல்லா வந்து கரெக்டாக எடுங்க, இப்படி இந்த ஆங்கிள் கரெக்டாக இருக்காது
என்ன யூடியூப் சேனல்ஸ் அப்லோட் பண்ணுறாங்க?
பண்ணுவாங்க. இனிமேல் ஒரு ஐஸ்கிரீம் சேனல் என்று ஒரு புதிதாக தொடங்கி இந்த விசாரணையை எல்லாம் அவர் ஐஸ்கிரீம் போட்டு பார்த்து அப்படின்னு ரசிப்பார். என்ன அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அது ஃபார்ம்லாம் இதெல்லாம் கட கடகடன்னு எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்தோன்னே கையெழுத்து போடுவேன், கையெழுத்தான் போட முடியாதுட்டேன். நான் உங்களுக்கு தெரியாதா? அது என்னென்னா, அவர்கள் பதிவு செய்யும் வாக்குமூலத்தில் நம்ம கையெழுத்து போட வேண்டிய தேவையில்லை, அவங்க தான் கையெழுத்து போடணும். ஸோ அதனால தான் இஷ்டத்துக்கு எழுதிக்குவாங்க, ரைட்டாக கையெழுத்து போட முடியாது அப்படின்ட்டேன். சரி இது சொல்லுங்கள், நீங்கள் இந்த ஆளெல்லாம் அனுப்பிச்சிங்களா அப்படின்னு. அவன் யாருன்னே தெரியாது சார், அவன்லாம் ஒரு ஆளா? அவனெல்லாம் அடிக்கிறதுக்கு வேறு ஆள் அனுப்பணுமா?
இல்லை உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு சார், நோட்டீஸ் வந்துச்சா இல்லையான்லாம் தெரியாது சார். நான் 100 பேரை பற்றி பேசுகிறேன் வீடியோவில், 100 பேருக்கு கிரீவன்ஸ் இருக்கும். அதுக்கெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது சார். நான்
என்கிட்ட நோட்டீஸே ஆக்சுவலி வரல சார்.
வரல.
வராத நோட்டீஸ்க்கு எப்படி சார் நம்ம கொலை முயற்சி பண்ணுவோம்?
கண்ட நாயெல்லாம் வாட்ஸ்அப்பில் நோட்டீஸ்ன்னு சொல்லிட்டு அனுப்புறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு கொலை முயற்சி பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புகிறாங்களா? ஒரு எஃப்ஐஆர்னு போட்டிருக்காங்களே, அறிவு வேணாம். அந்த பாத்திர வியாபாரி இது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் பாருங்கள்.
இல்லை, இப்போ இவராவது குறைஞ்சபட்சம் இப்போ முதல்ல நோட்டீஸ் அனுப்பி விடுப்பா, அப்புறம் கொலை முயற்சின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணலான்னு சொல்லணும்ல. நோட்டீஸே அனுப்பாமல் இதை மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களே சார்.
போலீஸ் ஃபோர்ஸை எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே பார்த்தால் ஒரு அதிகாரியோட தனிப்பட்ட சுயநலத்துக்காகவும் ஈகோவுக்காகவும் என்பது உங்களுக்கு தெரியும். ஃபெதர்ஸ் ஹோட்டலில் ஒரு வழக்கு சொன்னேன்ல, அந்த வழக்கு, இந்த தாஜ் ஹோட்டல் வழக்கு, எவ்வளோ வேலை அந்த போலீஸ்க்கு, நுங்கம்பாக்கம் போலீஸ்க்கு 8 பேரை ரிமாண்டு பண்ணணும்னா எவ்வளோ வேலை தெரியுமா? இந்த வழக்கு எடுத்துக்க. இதோட 5 வாட்டி வந்துட்டாங்களா போலீஸு நம்ம ஆஃபீஸ்க்கு? இது போனோமே எவ்வளோ கஷ்டம்ட்டாங்க. தூரத்தை பார்த்தியா? நார்த் மெட்ராஸில் சந்தில் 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 பூந்து அங்கேருந்து 3-4 பேர், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், 2 கான்ஸ்டபிள், 5 வாட்டி வந்துட்டாங்க.
பாதி நாள் போயிடணுங்க சார்.
15 போயிடும். எப்படி வேலை பார்ப்பீங்க? அங்கே அந்த 7 கிணறுல நார்த் மெட்ராஸில் 100 பிரச்சனை இருக்கும். அதை பார்ப்பாங்களே. நேற்று ஒட்டுமொத்த போலீஸ் ஸ்டேஷன் இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
ஜஸ்வந்த் மாதிரியான முக்கியமான வழக்குகளை டிஸ்ட்ராக்ட் ஆகி விடுறதுக்கு தானே சார் வாய்ப்பு இருக்கு.
எப்படி உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க?
இல்லை சார், தொடர்ந்து வந்து உங்கள் வழக்கு மட்டும் இல்லை, நிறையா வழக்குகளில் வந்துட்டு இப்படி பொய் எஃப்ஐஆர் போடுறாங்க, நிறைய பேர்த்த வந்து இப்படி தவறாக வந்து கைது பண்ணுறாங்க. அப்படி இருக்கப்ப ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறையை வச்சுட்டு ஒரு நீதிபதி வந்து கண்காணிக்கலாம்ல சார்?
நம்ம தான்ப்பா வழக்கு தொடுக்கணும். இதெல்லாம் முடித்த பிறகு நம்ம தான் வழக்கு தொடுக்கணும்.
இல்லை சார், இப்போ நம்மள மாதிரி ஆளுக்கு வந்து வழக்கு தொடர்ந்துடலாம் சார் நீதிமன்றத்தில் போய். ரொம்ப கஷ்டப்படுறவங்க எப்படி சார், அவங்கள்ட்ட எவ்வளோ காசு இருக்கும்?
தொடுக்க முடியாது, அப்படியே போக வேண்டியதுதான். சமாதானமாகி போலீஸ்கிட்ட போய் காலில் விழுந்துருவாங்க. இன்றைக்கி யார் எதுக்குறது ஐஸ்கிரீமை சொல்லு? சென்னை மாநகரத்தில் இன்றைக்கி ஐஸ்கிரீம் அதிகாரியை எதிர்த்து பேசுவதற்கு ஒருவர் இருக்கிறாரா? கீழே அவருக்கு ஐஸ்கிரீமுக்கு கீழே வேலை பார்த்துருக்கோம், என்கிட்ட ரகசியமாக பேசி தகவலை சொல்கிறாங்களே, எதுக்கு சொல்லு? அடுத்து டிஜிபி ஆக போகிற ராத்தோருக்கும் ஐஸ்கிரீமுக்கும் 7ஆம் பொருத்தம். ஒரு வார்த்தை பேச சொல்லு, ஒருத்தர் எதுக்க மாட்டாங்க. அந்த துணிச்சல் தான், அந்த திமிரு தான். இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு நல்ல அரசு, ஒரு நல்ல முதல்வராக இருந்தேன், என்னதான் ஏன் பண்ணிகிட்டு இருக்கான் அவன்? கூப்பிட்டு கேட்டு சரி பண்ணணும்ல. அது பண்ண மாட்டாங்க, நம்மளை மாற்ற முடியாதுன்ற திமிரில் தானே இந்த வேலையெல்லாம் பண்ணுறது. ஆ, நேற்று என்ன கூப்பிட்டு என்ன 7 கிணறுல என்ன சம்மன் பண்ணி விசாரித்து என்ன தூக்கில் போட்டிங்களா? காலையில் 7:30 ஆஃபீஸ்க்கு வந்து ஷோவை ஷூட்டை முடிச்சுட்டு 11:30 போய் சம்மன் அட்டன் பண்ணிவிட்டு என்கொயரியை முடிச்சுட்டு வாசல்லே வந்து நின்று ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தானே வந்தேன். என்ன பண்ணிட்டீங்க இப்போ? என்ன அடுத்து malathi யை கூப்பிட போகிறீங்க? malathi யை கூப்பிட்ற அன்றைக்கி போய் திருப்பி ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பேன். இது மாதிரி ஐஸ்கிரீமோட வண்டவாளங்களை 7 கிணறு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே வச்சு சொல்ல போகிறேன், போய் பேச போகிறேன். ஜனநாயக நாடுப்பா, கழுத்து சீவிட்டீங்களா? தூக்கில் போட்டுருவீங்களா? இன்னும் போடு, இன்னும் 100 எஃப்ஐஆர் போடு, நீதிமன்றங்கள் இருக்குது, என்ன பண்ணிட முடியும்? ஆனால் உன்னோட வரட்டு ஈகோவுக்காக ஒரு போலீஸ் மெஷினரியை மிஸ்யூஸ் பண்ணுற தெரியுதா? இவ்வளவு பணக்காரங்களாக இருக்காங்களே, ரிசார்ட் வச்சுருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய 5 ஸ்டார் ரிசார்ட் வச்சுருக்கிறாங்க, என்ன பண்ண முடிஞ்சுச்சு? இன்னொரு விஷயத்த சொல்கிறேன் கேளு. இந்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு வரதராஜன் அவர்கள் வெளியே வந்து விட்டார் இல்லையா? அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா வரதராஜன் பேர் எஃப்ஐஆரில் இல்லை.
எஃப்ஐஆர்ல இல்லாமல் எப்படி சார் அரெஸ்ட் பண்ண முடியும் ஒரு ஆளை?
வரதராஜன் கைது செய்யப்பட்டார் அல்லவா? அதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னேன். வரதராஜன் கைது செய்யப்பட்டது ஐஸ்கிரீமோட தனிப்பட்ட ஈகோன்னு சொன்னேன். வரதராஜன் கைது செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆரில் என்ன இருக்குன்றதை சொல்கிறேன். நான் வீட்டு விசேஷங்களுக்கு தேவையான ஏற்பாடுகள், ஈவெண்ட் மேனேஜர் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். வேலை இல்லாத நேரத்தில் சமூக வலைத்தளங்களை நான் வந்து பார்க்கறது வழக்கம். கரூரில் நடைபெற்ற அந்த ஸ்டாம்பேட் தொடர்பாக நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் விசாரணை நடத்தி வருகிறது. விசாரணை அதிகாரி நீதிபதி பெண் என்றும் பாராமல் நீதிபதிகளை அசிங்கமாக விமர்சனம் செய்து நிறைய பேர் செய்து வருகிறார்கள். அதே போல் ஜஸ்டிஸ் செந்தில்குமார் மீதும் விமர்சனம் செய்து வருகிறார்கள் அப்படின்னு அந்த விமர்சனங்கள்லாம் சில இதெல்லாம் போட்டுட்டு அதெல்லாம் படிக்க முடியாது, கண்ணா பின்னாவென்று எழுதியிருக்கிறார்கள். சரியா? அதில் மொத்தம் 41 போஸ்ட், இன்ஸ்டா, எக்ஸு எல்லாம் சேர்த்து மொத்தம் 41 போஸ்ட் இதில் இருக்குது. ஓகே, இதில் திரு வரதராஜன் அவர்களோட ரோல் என்னன்றது பார்ப்போம். நான் மேலே மற்ற விஷயங்களெல்லாம் படிக்கல, அது படிக்கவே முடியாது, அவ்வளோ மோசமாக எழுதியிருக்காங்க. ரைட்டா? அதனால் நான் அதை படிக்கல. வரதராஜன் மீதான அலிகேஷனை பார்ப்போம். விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? ஏன் வருத்தம் தெரிவிக்கவில்லை? புகார் இல்லாவிட்டாலும் விஜய் மீது வழக்கு பதிவு செய்து இருக்க வேண்டாமா? மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்ச் கருத்தும் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி கருத்தும் ஒரே மாதிரி இருப்பதாக தெரியவில்லையே. ஸ்டாலின் மேல் தனி நீதிபதிக்கு ஏன் இந்த பாசம்? கீழே இருக்கின்ற வீடியோவை பாருங்கள், விவாதிப்போம். ஓகே, இவ்வளோதான். அதற்கு அடுத்து வந்து கிஷோர் போட்டுட்டு யார் யாருக்கு தலைமை பண்பு இருக்கிறது என்பதை ஆராய்வது நீதிமன்றத்தின் வேலை கிடையாது. சட்டம் மீறப்பட்டிருந்தால் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க உத்தரவு இடலாம், மற்ற கருத்துக்கள் அவசியமற்றது. இது போல் இருக்குது. இதில் இது ரெண்டும் மாடரேட்டான கருத்துக்கள். ஆனால் நான் மேலே சொன்னேன்ல, அதெல்லாம் படிக்க முடியாதுன்னா இப்போ பார்த்துக்க எப்படி இருக்குன்னு ஊகிச்சுக்குங்க நீங்கள். சரியா? அப்படி இருக்குது. இப்போது இதில் எந்த போஸ்ட்டு போட்டவங்கள முதல்ல கைது
அசிங்க அசிங்கமாக எழுதியிருந்தாங்க, அவங்கள தான் சார் கைது
பண்ணணுமா? 41 போஸ்ட்டை இதில் ரெஃபர் பண்ணுறீங்களே, 41 போஸ்ட்டில் வரதராஜன் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுறாரா? கிஷோர்லாம் கண்ணுக்கு தெரியலையா? கைது பண்ணலாம்ல? ஏன் வரதராஜன் கைது பண்ணாங்க சொல்லு?
அந்த அதிகாரியை பற்றி பேசுனதுனால.
எக்ஸாக்ட்லி. திரு வரதராஜன் அவர்கள் நான் கைது செய்யப்பட்ட போது காவல்துறை இது போல் செய்வது தவறு அப்படின்னு பேசினார். ஓ, நீ அதிகாரி பற்றி பேசுறியா? பார்க்குறியா? நீ யாரை பற்றி வேணாலும் பேசு, ஜட்ஜை பற்றி கூட பேசு, ஆனால் அதிகாரியை பற்றி பேசினா சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இதில் கைது பண்ணிவிட்டு ஏற்கனவே இவர் மீது பதிவு செய்த இந்த 2 எஃப்ஐஆர் இருந்துச்சு, ஃபார்மல் அரெஸ்ட்டு. அதில் ஒன்றில் பெயில் கிடச்சிச்சு, இன்னொன்றில் ரிமாண்டு ரிஜெக்டடு. எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், ஒன்று என்னை பற்றி பேசியிருக்கல, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. புரியுதா? 7 வருஷம் காத்திருக்கல ஐடியல் ரிசார்ட் ஓனருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இதை தவிர வேறு சிந்தனையே இல்லை. இப்போ இது மனநோயா இல்லையா சொல்லுங்கள். இப்போ நீ எப்படி மற்ற வேலையை பார்ப்ப? அவரோட கஷ்டம் எனக்கு புரியுது. கீழே இருக்கவங்களாம் சிரிக்கிறான், கீழே வேலை பார்க்குறவங்களாம் குரூப்பில் நம்ம வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு தம்பனைலாம் ஷேர் பண்ணிக்கிறாங்களாம்.
ஐஸ்கிரீம் தமிழில் கீழே இருக்கிற IPS அதிகாரிகளே ஷேர் பண்ணி சிரிக்கிறாங்க. ஒரு IS இருக்குல்ல, இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் இருக்குல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் எல்லோரும் அதை ஷேர் பண்ணி சிரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. வேதனையாக தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? சில விஷயங்கள்லாம் கடந்து போக கற்றுக்கணும். நீங்கள் அதிகாரியாக இருக்கிறீங்க, கடவுள்னு நினப்பா உங்களுக்கு மனசில். யாருமே உங்களை எதிர்க்க மாட்டாங்களா? தீஷ் பல விஷயங்களை வெளியில் சொல்லல. இந்த டிநகர் ஆஃபீஸ் மூடுன உடனே எத்தனை கட்டடம் பார்த்தோம், நீ வரல இப்போ வேலைக்கு. எங்கே போய் பேசினாலும் ஃபோனை ட்ராக் பண்ணி அந்த பில்டிங் ஓனரை பிடிச்சி உன் பில்டிங்கை சீல் வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் வீட்டில் சாக்கடை ஊற்றின உடனே காலி பண்ணிவிட்டு ஹோட்டலில் குடியிருக்கோம். சரி எங்கேயாவது வாடகைக்கு வீடு பார்க்கலான்னா வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வாடகை மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் வாடகை பார்த்தாச்சு. கொடுக்குறேன்னு சொல்கிறவன் மறுநாள் கொடுக்க மாட்டேங்க. லீஸுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறவன் இன்றைக்கி சரி சார் பரவாயில்ல சொல்லிட்டு தான் இது பண்ணுறது. சார் நான் அந்த மாதிரி சார் சிக்கல் இருக்குது, உங்களுக்கு வாடகை கரெக்டாக கொடுத்துருவேன், லீஸ் அமௌண்ட்டு கொடுத்துட்றேன், கொடுங்கன்னா வாங்க சார் நாளைக்கு அட்வான்ஸ் கொடுங்கன்னு சொல்கிறவன் மறுநாள் மாறிட்டான். அதுக்கப்புறம் சரி இது ஒன்றும் சுத்தப்படாது, விலைக்கு பார்க்கலாம் வீடுன்னு போனால் விற்க மாட்டாங்கப்பா. எல்லாம் பண்ணிவிட்டு ஃபைனலி சார் சரி சார் நாளைக்கு அக்ரிமெண்ட் போடலாம் அப்படின்ட்டு நினைக்கிற நேரத்தில் பார்த்தா வித்ட்ரா பண்ணிடுறான். என்னன்னு அதுக்கப்புறம் விசாரித்தா ஒவ்வொரு இடத்துலையும் சென்னை மாநகர உளவுத்துறையினர் சென்று அவர்களை மிரட்டி இருக்கிறார். சரி, நானும் எனக்கு இதில் புரியாத விஷயம் என்னென்னா, வாடகைக்கு விடுறவனா மிரட்டுறதை புரிஞ்சிக்க முடியும், லீஸுக்கு இருக்கிறவனை கொடுக்குறத புரிஞ்சிக்க முடியும், வீடு விற்கிறவன் ஏன்டா பயப்படுறான்னு கேட்டால், சார் அவர் மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுற பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, அது எப்படின்ட்டு யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எப்படியும் வீடு இன்னும் 1 கோடி ரூபாய் இருக்காதா குறைஞ்சது. இன்னொன்று, அவ்வளோ ரிஸ்க் எடுத்து எதுக்கு எனக்கு எதுக்கு வீடு விற்கணும்? இதே வேலை 24 மணி நேரமும் டவர் லொக்கேஷனை மானிட்டர் பண்ணுறது, IPDR எடுக்கிறது, யாரு கூட பேசலான்னு பார்க்குறது, இது மனநோயா இல்லையா? நானும் வீடு விற்கிறேன்னு சொல்கிறேன், விற்க மாட்டேங்கிறான். உங்களுக்கு ஒரு நெருக்கடியில் தான் வீடை விற்கிறாங்க. பெரிய ப்ராப்பர்ட்டி விற்கிறது அதாவது ஒரு நெருக்கடியில் தான் விற்பாங்க இல்லையா? சும்மா தமாசுக்கு பொழுது போகாமல் விற்பாங்க யாராவது. அப்போ சரின்னு பார்த்து பேசி முடிச்சு ஓகேங்கன்னு சொல்லி நாளைக்கு அட்வான்ஸ் வாங்கிக்கிறேங்கன்றது வரைக்கும் போகிறவன் மறுநாள் ஃபோன் பண்ணி இல்லை சார் வேண்டாம் விற்கலன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட விற்க முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லைங்க நாங்கள் விற்கிற முடியும் மாற்றிட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்தா அதே அடு நோ புரோக்கரில் இருக்குது. என்னன்னு செக் பண்ணால் இவனுக்கு வித்தனா ஓம் அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டுவாங்க, நீ இவங்ககிட்ட இருந்து காசு 10 ரூபா வாங்கினா கூட ஃப்ரீஸ் பண்ணிட்டுவாங்க. இதெல்லாம் மீறி பல்லாவரத்தில் ஒரு ஊட்டை வாங்கிட்டாங்களே, நிம்மதியாக இருக்கானுங்களே. அது வேற ஒரு கமிஷனரேட்டில் போய் மாட்டிக்கிச்சே, தாம்பரம் கமிஷனரேட்டு. அருண் சொன்னாருன்னு தாம்பரம் கமிஷனரேட்லேருந்து 2 நாள் ஆள் அனுப்பிச்சாங்க. அதாவது பாஸ்போர்ட்டு கேட்டிருக்கேன் நான் பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கேன் நான் அப்படின்னு விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு 2 நாள் 3 நாள் ஆள் அனுப்பிச்சாங்க. அப்புறம் நான் அங்கே இருக்க உயர் அதிகாரிகிட்ட நான் புகார் அனுப்பிச்சேன், நான் பாஸ்போர்ட் கேட்கல எதுக்கு வீட்டுக்குள்ளே வராங்கன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அங்கே தொல்லை நின்றுச்சு. இப்போது தாங்கிக்க முடியல. அது கூப்பிட்டு உட்கார வச்சு இன்னொன்று பேங்க்கில் அட்ரஸ் பண்ணி பேமெண்ட் எப்படி போயிருக்குன்றது பேங்க்லேருந்து நீ ஸ்டேட்மெண்ட்டு வாங்கிட்ட தெரியும், எதுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டுட்டுங்கிற நீ? என்ன ஒரு மனுஷன் வீடு வாங்கக்கூடாதா, குடியிருக்கக்கூடாதா, வாழக்கூடாதா? ஒரு பைத்தியக்காரன் தன்னோட ஃபோர்ஸை மிஸ்யூஸ் பண்ணி இவ்வளோ வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த கவர்மெண்ட்டும் இங்கே இருக்கிற அது உயர் அதிகாரிங்க, இந்த சிஎம்மும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காருன்னா எவ்வளோ பெரிய கையாலாகாத அரசு. அதனால தான் இந்த அரசு ஒழியணும்னு நான் வேலை பார்த்துட்ருக்கேன். ஒரு நாள் கூட லீவ் கொடுக்காம உங்களையெல்லாம் வச்சு வேலை பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா, தப்பித்தவறி கூட திமுக வந்துடக்கூடாது. நேற்று